நமஸ்காரம். இன்னியோட proverb, life is not about the quantity of friends you have, it is about the quality of friends you have. ரொம்ப உண்மைங்க, ரொம்ப உண்மை, ரொம்ப அழகாக சொல்லியிருக்கா. அன்னிலேருந்து எப்போ டெய்லி எல்லாம் சொல்கிறேன், அனுபவங்கள் தான் வார்த்தைகளாக மாறுறது அப்படின்னு. இந்த ப்ராவர்ப் எழுதினவரோட அனுபவம் நிஜமாவே, because எல்லாமே ஒரு குவாலிட்டியோடது தான் மெயின். குவான்டிட்டி நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கா அப்படின்னா, குவான்டிட்டி இருந்தால் தான் நமக்கு பெஸ்ட்டு நினச்சிட்டு இருக்கா. குவான்டிட்டி எது எதில் வேணுமோ அது இதில் வேணும். நிறைய பேர் குவான்டிட்டியும் குவாலிட்டியும் ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறா. ரெண்டுமே க்யூவில் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறதுனால they get confused. Quality is different from quantity. குவான்டிட்டிங்கிறது அளவுகோல், எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு. குவாலிட்டினா தரம். அது வந்து ஒவ்வொருத்தரோட கேரக்டர், ஒவ்வொருத்தரோட இன்பார்ன் குவாலிட்டிஸை வச்சுருக்கு. குவான்டிட்டி அப்படி கிடையாது. குவான்டிட்டி வந்து எது போட்டாலும் அது நிறம் ஜாஸ்தியாச்சா, அளவு ஜாஸ்தியாச்சுன்னா அது கணக்கு வரும். குவாலிட்டி அப்படிங்கிறது வந்து ஒவ்வொன்றுத்துலேயும் இருக்கணும். ஒவ்வொன்றுத்துலேயும் குவாலிட்டி இருந்தால் தான் அது ஒருமை. எது குவாலிட்டி அப்படிங்கிறது ஒருமை, குவான்டிட்டி அப்படிங்கிறது ப்ளூரல். ஸோ எல்லாமா சேர்ந்து தான் குவான்டிட்டி. ஸோ நமக்கு எப்போதுமே quality is very very important. நிஜமாவே எத்துலேயும் ஒரு பென்சில் எடுத்தனாலும் சரி, ஒரு துணிமணி எடுத்தனாலும் சரி, ஒரு வீடு வாங்கினாலும் சரி, எல்லாத்துலேயுமே குவாலிட்டி is important. அந்த லேண்டோட குவாலிட்டி. ஸோ it differs. ஒரு ஒரு இடத்துக்கு அதை மாதிரி சொல்லுவாள். அந்த எல்லாமே பாப்பா. ஒரு நிலம் வாங்கணும் அப்படின்னா உடனே வாங்க மாட்டா. அது கரெக்டாக இருக்கா, கார்னராக இருக்கா, சவுத் ஃபேஸிங்காக இருக்கா, நார்த் ஃபேஸிங்காக இருக்கா, ரெக்டாங்கிளாக இருக்கா, அப்புறம் அக்கம் பக்கத்தில் எப்படி இருக்குது, ரோடுக்கும் இதுக்கும் நமக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்குமா. So there are lot of things. So நிறைய பேர் அதை வந்து குவான்டிட்டியை பார்த்துட்றா, பைசாவை பார்த்துட்றா, ஓகே அப்படி இப்படின்னு சொல்லிடுறா. அப்படி கிடையாது. நிறைய இப்போ கேட்டட் கம்யூனிட்டி அப்படிலாம் இடங்களெல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ இடம் இருக்கே, ஸோ இவ்வளோ வீடுகள் வரப்போகிறது. So they see for quantity. ஒரு சின்ன வீடு வாங்கினாலும் சி ஃபார் அ குவாலிட்டி. உங்கள் லைஃப் எப்படி இருக்கும் எப்போதுமே you have to see what அந்த இது எனக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் யோஜனை பண்ணணுங்க. அதுதாங்க இதில் சாராம்சம். என்னென்னா, இப்போது ஃப்ரெண்ட்ஸ், குவாலிட்டி ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா அந்த quality of friends it has to match my wavelength.
That is important. எனக்கு பின்னாடி ஃபாலோவர்ஸ் 100 பேர் இருக்காங்கிறது that is numbers வச்சு you can't judge. ஒரே ஒரு ஃப்ரெண்டு இருந்தாலும் போதும், அது வந்து எல்லா நேரத்துலையும் உங்கள் கூட இருக்கான்னா அதை விட வேற ஒன்றுமே கிடையாது. That is your asset. அது வந்து 1000 பேருக்கு சமானம். ஒரே ஒரு ஆள் உங்கள் கூட இருக்கா, எந்நேரமும் எந்த சமயத்துலையும் எந்த சுச்சுவேஷன்லையும் உங்கள் கூட கை கொடுக்கறதாக இருந்தால் 1000 பேருக்கு சமானம். நிறைய பேர் எனக்கு 1000 பேர் இருக்கா, கூப்பிட்டா அப்படி உடனே ஓடி வருவா. குவான்டிட்டியை வச்சு don't judge, quality is important. சரி, என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து என்னோட குவாலிட்டி ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் நான் யாரை சொல்லுவேன் அப்படின்னா பஞ்சபூதங்கள், my great பஞ்சபூதங்கள். Really I love them all. இப்போ பாருங்களேன், இந்த ஃபெங்கல் புயல் இந்த சீற்றம் அடையிறது அப்படின்னா it is because of பஞ்சபூதங்களோட ஆக்ரோஷந்தான். ஆக்ரோஷந்தான் அது. காற்று பயங்கரமாக அடிக்கிறது, மரங்கள்லாம் அங்கே பேந்து போகிறது, தண்ணி அலைகள்லாம் அப்படி தூக்கி தூக்கி அப்படி வருது. என்ன மழை ஒரு பக்கம் பெஞ்சுட்டே இருக்குது, உங்களுக்கு தண்ணி போக்க இடம் சில இடங்கள்லாம் போக்குவரத்து that is ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு இடத்துல பார்த்தேன்னா மரத்தில் வந்து எலக்ட்ரிக் ஒயர் பட்டு நெருப்பு எரியறது. ஸோ பஞ்சபூதங்கள், அந்த பஞ்சபூதங்களுக்கு நீங்கள் கோபத்தை வர வைக்கிறது யார்? நம்ம தானே. அதுவும் நீங்கள் யோஜனை பண்ணி பார்க்கணும். ஸோ நம்ம பீப்புளாக இருக்கக்கூடியவ வந்து நல்ல இயற்கையோடு ஒத்து வாழணுங்க. எனக்கு நிஜமாகவே I believe, I trust my true friends. என்னோட பஞ்சபூதங்கள் தான் எனக்கு ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ். அவளை மாதிரி ஒரு ஃப்ரெண்டு வேறு யாரும் கிடையாது. அவளோடு நம்ம ஒத்து போகணும்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்த்ததை நீங்கள் நினைக்கிறதுக்கு மேலே நடக்குங்க. இது ரொம்ப உண்மை. பட் நான் மட்டும் நினச்சா போகாதே, ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி நினச்சேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி சீற்றம் வராது. மழை வரணும், எஸ், மழை காலத்தில் மழை வரணும், வெயில் காலத்தில் வெயில் அடிக்கணும், அது அது கரெக்டாக இருக்குமே வழிய இந்த சீற்றம் கோபம் வராதுங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். மழை வேண்டாம், I am not against of anything. மழை கண்டிப்பாக வேணும், மழை இருந்தால் தான் நமக்கு தண்ணி கஷ்டம்லாம் இல்லாமல் இருக்கும். ஆனால் அது வந்து நார்மலாக பெய்கிற மாதிரி பெஞ்சானா பரவாயில்லல்ல. இப்போ ஏரி எல்லாத்தையும் கட் பண்ணி பில்டிங்ஸை போட்டு அப்புறம் மரங்களெல்லாம் வெட்டி, ஸோ இந்த மாதிரி அப்புறம் மிருகங்களை கொல்றது, அப்புறம் மண்ணை வந்து ரொம்ப தோண்டி இந்த வயநாடுலாம் எவ்வளோ சீற்றமாச்சு பாருங்களேன். இதெல்லாம் பஞ்சபூதங்களோட கோபங்கள் தான் இதெல்லாம். அந்த பஞ்சபூதங்கள் கோவப்படுறதுக்கு நம்ம விடக்கூடாது. நம்ம அவளை அரவணைச்சுன்னு போனோங்க.
நிச்சயமாக நம்ம அரவச்சுன்னு போகணும்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் வரும். வெயில் அடிக்கிற காலத்தில் வெயில் அடிக்கும், மழை பெய்யறதுல மழை இருக்கும், அந்த இலை உதிர் காலத்தில் இலை உதிர் திருப்பி அழகாக துளுக்கும். எல்லாத்துக்கும் உயிர் இருக்குங்க. Everything has got life. இதெல்லாம் காட்ஸ் கிரியேஷன். நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இஷ்டமான கடவுளை நம்ம வேண்டிக்கிறோம். ஆனால் பஞ்சபூதங்கள் definitely they are all representatives. நீங்கள் தண்ணியில் நீங்கள் கிருஷ்ணா அப்படின்னு நீங்கள் தண்ணியை நினச்சாலும் அந்த தண்ணி வந்து கிருஷ்ணராக மாறும். இது ரொம்ப உண்மைங்க. பட் அந்த லாங்குவேஜ் நம்ம அப்படி தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி உங்களுக்கு போக தெரியணும். அது நீங்கள் ஒவ்வொன்றுத்தையும் ஒரு செடியை நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட அந்த செடியோட நீங்கள் அழகாக நீங்கள் பேசினா அது பேசும். நான் கண்கூடாக பார்க்குறேங்க. ஏன்னா earlier I was not doing, எனக்கு தெரியல. I was not டூயிங்னா எனக்கு வந்து அது அறியாமை. பட் இப்போ நான் தெரிஞ்சக்கப்புறம் ரியல்லி I am என்ஜாயிங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? ஒவ்வொரு செடிக்கிட்டையும் நீங்கள் போய் பேசி பாருங்க, பேசி பாருங்க, அது உங்களுக்கு அழகாக பதில் சொல்லும். நிஜமாங்க பல அனுபவங்கள் நான் கண்ணுக்கு முன்னாடி நான் வந்து பார்த்துட்டு இருக்கேங்க. அதுவும் எங்கள் ஆற்றுல இருக்கக்கூடிய செடிகள்லாம் பார்த்தேன்னா அது அது எங்களை காப்பாற்றுறது, எங்களை காப்பாற்றுறது. அப்புறம் நீங்கள் அதை ஃபில்அப் பண்ணிக்கோங்க. எங்களை காப்பாற்றுறதுன்னா you have to understand. எல்லாமே அப்படிதாங்க. What you sow today will reap tomorrow. எல்லாமே நம்ம எப்படி பண்ணுறோமோ that will really reflect. எல்லாமே what you give that you get back. சிம்பிள்ங்க. So நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸை, ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ் ட்ரஸ்ட்டு பண்ணலாம் அப்படின்னா பஞ்சபூதங்களை தாங்க. அதே சமயத்தில் எனக்கு இருக்கிற மாதிரி அந்த பாண்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் நீங்கள் அதை வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் அவ்வளோ பிரசன்னமாக இருப்பீள். ஏன்னா அவளை நீங்கள் ஃப்ரெண்டாக வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களை வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக உங்களை கைடு பண்ணுவாள். உங்களை அழகாக நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே 10 டைம்ஸ் உங்களை நல்ல பியூட்டிஃபுல்லாக உங்களை கூட்டின்னு போவாங்க. அதை நான் சொல்கிறேன். ஸோ இவாளை நீங்கள் ஃப்ரெண்ட்ஸை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு நான் அதை பற்றி நான் கமெண்ட்டே அடிக்கலை. பட் இதுதான் பர்மனெண்ட் ஃப்ரெண்ட்ஸ் யார் அப்படின்னா உங்களுக்கு வந்து பஞ்சபூதங்கள், 5 எலிமெண்ட்ஸ். பியூட்டிஃபுல்ங்க. ஏன்னா ஒவ்வொன்றுத்துலேயும் நீங்கள் அடுப்புலேருந்து ஒவ்வொரு நம்ம உடம்புல ஓடுறது பஞ்சபூதங்கள், எக்ஸ்டர்னலில் பஞ்சபூதங்கள், அண்ட் ஒவ்வொரு சாமான்லையும் நம்ம சாப்பிட்றோமே அதில் பஞ்சபூதம் இல்லாமல் நம்ம சாப்பிடலை. So each and every item what we do, what we see எல்லாமே பஞ்சபூதங்களுக்கு ரிலேட்டடாக தான் இருக்குது. ஸோ டெஃபினட்டாக ஸோ அவள் தான் ஜாஸ்தி. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை ரியலைஸ் பண்ணி you have to give respect and you have to trust them and you have to go with them.
வெரி இம்பார்ட்டண்ட்டுங்க. நீங்கள் அவங்களோட போனேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அழகாக உங்களை கூட்டின்னு போவாங்க. ஸோ இந்த மாதிரி சீற்றங்கள், இந்த மாதிரி அவளுக்கு கோபம்லாம் வராதுங்க. திருப்பி பாதிப்பு நமக்கு தானே பாதிப்பு, அவளுக்கு கோபம் வந்தால் நமக்கு தானே பாதிப்பு. ஸோ அதனால் அந்த மாதிரி கோபம் வர வரை நம்ம யாரும் நடந்துக்க வேண்டாம். அவளோட நம்ம அழகாக கை கோத்துண்டு போவோம். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் they will be smiling like anything. ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான வேற்றுமை மனசுலேயே ஒன்றுமே இருக்காது, ஃப்ரீயாக இருப்பா. அவளுக்கு என்ன வேணுமோ, என்னென்ன கோரிக்கைகளோ அதெல்லாம் நிறைவேறும். எல்லாமே எல்லாமே ப்ளஸ் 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 தாங்க. இவாளை நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக வச்சுருந்தேன்னா குவாலிட்டி ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாக quality friends. Thank you. Subscribe பண்ணாதவா பண்ணுங்கோமா, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிங்கோ. Thank you.